அரசு பள்ளி மாணவர்களுக்கான உயர்கல்வி வழிகாட்டுதல் நிகழ்ச்சி திருத்தணியில் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி அரசினர் கலைக்கல்லூரி வளாகத்தில் அரசு கல்லூரி மற்றும் நாட்டு நலப்பணி திட்டம் ஆகியவை இணைந்து அரசு பள்ளி மாணவர்களுக்கான உயர்கல்வி வழிகாட்டுதல் மற்றும் விழிப்புணர்வு என்கின்ற கல்லூரி கள பயணம் நிகழ்ச்சி நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் பூரணச்சந்திரன் தலைமை வகித்தார். நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர் பாலாஜி வரவேற்றார். இந்த நிகழ்ச்சியில் பொதட்டூர்பேட்டை அரசு ஆண்கள் மற்றும் மகளிர் மேல்நிலைப் பள்ளி, சுரக்காய்பேட்டை மற்றும் பள்ளிப்பட்டு அரசினர் மேல்நிலைப் பள்ளி என மொத்தம் நான்கு பள்ளிகளிலிருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் பங்கேற்றனர். கல்லூரி முதல்வர் மற்றும் பேராசிரியர்கள் அரசு பள்ளி மாணவர்கள் பிளஸ் டூ முடித்தவுடன் உயர்கல்வி எவ்வாறு தேர்வு செய்வது, எந்த துறையில் வேலை வாய்ப்புகள் அதிகம் உள்ளன, உயர்கல்வியில் சிறந்த படிப்புகள் குறித்து வெண் திரையில் திரையிட்டு விளக்கி கூறினர். நிகழ்ச்சியில் பேராசிரியர்கள் ஹேமநாதன், ரமேஷ், குணசேகரன், ராஜேஷ் கார்த்திக் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.